தமிழக சட்டசபை கூட்டம் இன்று தொடங்கியது. ஆண்டின் முதல் கூட்டம் என்பதால் ஆளுநர் ஆர்.என். ரவி உரையுடன் தொடங்கியது. ஆளுநர் தமிழில் பேசி உரையை தொடங்கினார். அதன்பின் திருக்குறள் ஒன்றை குறிப்பிட்டு பேசினார். பின்னர் பல்வேறு காரணங்களை கூறிய கவர்னர் உரையை 2 நிமிடத்தில் முடித்துக் கொண்டார். உரையில் தெரிவிக்கப்பட்டுள்ள கருத்துகளுடன் முரண்படுகிறேன் என்றும், அரசின் உரையை வாசித்தால் அரசியலமைப்பு சட்டத்தில் குழப்பம் ஏற்படும் என்றும், தேசிய கீதத்தை தொடக்கத்திலும் இறுதியிலும் வாசிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்திருந்தேன் என்றும் கூறியுள்ளார். மேலும் அரசின் உரையை வாசித்தால் அரசியலமைப்பு சட்டத்தில் குழப்பம் ஏற்படும் என்பதால் வாசிக்கவில்லை என கூறிக்கொண்டு இருக்கையில் அமர்ந்தார். சென்னை வண்ணாரப்பேட்டையில் நடந்த பாரதிய ஜனதா பொதுக்கூட்டத்தில் அக்கட்சியின் தேசிய தலைவர் ஜே.பி. நட்டா கலந்து கொண்டு பேசினார். அப்போது இந்தியா கூட்டணி அமைத்ததே குடும்ப ஆட்சிக்காகவும் சொத்துக்களை பாதுகாக்கவும் தான் என்று பாரதிய ஜனதா தேசிய தலைவர் ஜே.பி. நட்டா தெரிவித்துள்ளார். உளவு பார்த்த குற்றச்சாட்டில் இந்தியாவின் முன்னாள் கடற்படை வீரர்கள் 8 பேரை கைது செய்த கத்தார் அவர்களை சிறையில் அடைத்தது. அந்நாட்டு நீதிமன்றம் தூக்கு தண்டனை வழங்கியது. இந்திய அரசின் முயற்சியால் தூக்கு தண்டனை சிறை தண்டனையாக மாற்றப்பட்டது. தற்போது அவர்கள் விடுதலை செய்யப்பட்டு உள்ளனர். இன்று அவர்களில் 7 பேர் இந்தியா வந்தடைந்தனர். விவசாயிகள் நாளை டெல்லி செல்வதை தடுக்க 144 தடை உத்தரவு அமல்படுத்தப்பட்டுள்ளது. எல்லைகளில் தடுப்புகள் அமைக்கப்பட்டன. பாதுகாப்பு பணிக்காக 5000 போலீசார் குவிக்கப்பட்டனர். டெல்லி நோக்கி செல்லும் விவசாயிகள் செல்லும் பாதையில் முள் ஆணிகள் போட்டுள்ள ஹரியானா அரசுக்கு பிரியங்கா காந்தி கண்டனம் தெரிவித்துள்ளார். டெல்லியில் உள்ள 7 தொகுதிகளிலும் ஆம் ஆத்மி கட்சி போட்டியிடும் என அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவித்துள்ளார். இது இந்தியா கூட்டணிக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தான் பொதுத் தேர்தலில் எந்த கட்சிக்கும் தனிப்பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் நாட்டின் பாதுகாப்பை கருதி கூட்டணி அமைத்துக் கொள்ள நவாஸ் ஷெரீப், பிலாவல் பூட்டோ முடிவு செய்துள்ளனர். 19 வயதிற்கு உட்பட்டோருக்கான 50 ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டி நேற்று நடைபெற்றது. முதலில் விளையாடிய ஆஸ்திரேலியா 253 ரன்கள் சேர்த்தது. பின்னர் 254 ரன்கள் அடித்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்தியா 174 ரன்னில் சுருண்ட 79 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்து சாம்பியன் பட்டத்தை தவறவிட்டது.